வணக்கம், நான் Dr.Gita Mathai. இது என்னோட HEALTH VIBES channel. இன்றைக்கி நம்ம வாய்வு பற்றி பேச போகுது. இப்போ நம்ம ராஜ்யம் பார்த்தா முதல்ல எல்லாரும் சின்ன வயசாக இருந்தாச்சு, வயசானோட எல்லாரும் சத்து போயிட்டு இருந்தாச்சு. இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே நிறைய பேர் இருக்குது. அதில் பாதி பேருக்கு மேலே கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்குது. இது என்னத்துக்கு ஆகுதுன்னா, அந்த எலும்பு ஆயுஸ் முந்தி அந்த எலும்பு மேலே நடந்து நின்று யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த எலும்பு தேஞ்சு போகுது. இப்போ முட்டி பார்த்தாலும் இடுப்பு பார்த்தாலும் ரெண்டு எலும்பு ஒரு எலும்புக்கு மேலே ஒன்று மூவ் ஆகிட்டே இருக்கணும். அது தேயக்கூடாதுன்னு கார்டிலேஜ் இருக்குது, அதுக்கு மேலே சைனோவியம் இருக்குது, அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்குது. வயசாக சொல்ல இது கார்டிலேஜ் எல்லாம் டேமேஜ் ஆகி எலும்பு எலும்புக்கு மேலே கிரி கிரி கிரின்னு போக ஆரம்பிக்குது. அதில் சவுண்டு வருது, வலி வருது, நரம்பெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகுது, எழுந்திக்க முடியாது, குனிய முடியாது, நடக்க முடியாது, படுத்தா உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டப்படுது ஜனங்க. ஆருக்கு இந்த எல்லாருக்கும் இந்த மாதிரி வாய்வு ஒன்றும் வரதில்லை. அது யாருக்கு வருதுன்னா ஐம்பது வயசுக்கு மேலே குண்டாக இருக்குதோ இருக்குது, ஆக்சிடெண்ட் ஏதோ ஆயிட்டு அந்த ஜாயிண்ட் ஏற்கனவே அடிபட்டுட்டு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்குது, இல்லைன்னா பிறந்ததுலேருந்து அந்த ஜாயிண்ட் கொஞ்சம் டிஃபெக்டிவாக இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அது தொந்தரவு கொடுக்காது. இந்த மாதிரி வலி வரும்போது நம்ம ஃபஸ்ட்டு தானாக கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அது சுமார் ஆகிறதுக்கு வெயிட்டு அர்ஜென்ட்டாக குறைக்கணும், டயட் வச்சு வெயிட்டு குறைக்கணும். இப்போது கண்டுபிடிச்சிட்டு இருக்குது சுகர் இல்லாமல் கூட சர்க்கரை சாப்பிட்டா அந்த ஜாயிண்ட்டில் வலி ஜாஸ்தி ஆகுது. கேப்சிகேன் கண்டெய்னிங் ஒரு ஆயின்மெண்ட் கிடைக்கும், தைலம், அதை எடுத்து அந்த ஜாயிண்ட் மேலே தடவிட்டு புதுசு புதுசாக வலி வருதுன்னா ஐஸ் வைக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஐஸ் வைக்கலாம். ஆனால் ரெண்டு மாதத்துக்கு மேலே வலி இருந்தால் ஐஸு பிரயோஜனம் இல்லை, சூடு தண்ணி வச்சு ட்ரை பண்ணிவிடு. பேராசெட்டமால் மெட்டாசின் ஒரு நாளைக்கு நாலு வேளை கூட சாப்பிடலாம். அதில் வலி சுமார் ஆயிடுச்சுன்னா சந்தோஷம், ஏன் அதுக்கு சைடு எஃபெக்ட் கம்மி. அது சாப்பிட்டு கூட வலி இருக்குதுன்னா ப்ரூஃபன் அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங் மருந்து சாப்பிடணும். டாக்டர்கிட்ட போகணும், டாக்டர் ஸ்ட்ராங்கர் அண்ட் ஸ்ட்ராங்கர் மருந்து கொடுத்து இதுக்கெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். அதனால ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே மாத்திரையில் இது மேனேஜ் பண்ண முடியாது. எக்ஸ்ரே எடுத்தால் அந்த தேஞ்ச ஜாயிண்ட் கிளியராக தெரியும். சில டைம் அது தேஞ்சு தேஞ்சு எக்ஸ்ட்ரா எலும்பு கூட ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. இது ஸ்கேனிலும் தெரியும், எக்ஸ்ரேலும் தெரியும். வலி இருக்குது, எனக்கு வாய்வு இருக்குதுன்னு சொல்லி ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்தால் என்ன ஆகுதுன்னா அந்த ஜாயிண்ட்டை கரெக்ட் இடத்துல பிடிக்க வேண்டிய சதை வீக் ஆகுது. அப்போ திரும்பி நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது ஜாஸ்தி வலி, இனி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சதை இனி கொஞ்சம் வீக் ஆகிட்டு சுற்றி சுற்றி இந்த வாய்வு ஜாஸ்தி ஆகிடும். அதனால எக்ஸசைஸ் பண்ணணும். இப்போ என்ன எக்ஸசைஸ் பண்ணுது, நான் நின்னாலே வலிக்குதுன்னா ஸ்விம்மிங் பண்ணலாம், அப்போ தண்ணி உன் வெயிட் எடுத்துடும். சைக்கிள் பண்ணலாம், வீட்டில் ஒரு சைக்கிள் வச்சு அது செய்யலாம். இது எல்லாம் ஒன்றும் முடியாதுன்னு சொல்ல அந்த டாக்டருக்கு என்ன செய்யும், சில டைம் ஒரு ஜெல்லி அந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணும். சில டைம் சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரா எலும்பெல்லாம் எடுத்துடும். இதெல்லாம் பண்ணிட்டு கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, என்ன உடனே சுமாராக்கு, ஓடிபி மாதிரி எனக்கு இம்மீடியட்டாக சுமார் ஆகணும்னு சொன்னால் சரி உன் எலும்பே மாற்றிடு, அந்த ஜாயிண்ட்டே கட் பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் இல்லைன்னா மெட்டல் இல்லைன்னா செராமிக்கில் ஒரு ஜாயிண்ட்டு புதுசாக உள்ளே தள்ளி வைக்கலாம். அப்பா நான் உடனே சுமார் ஆக போது மந்திரம் மாதிரின்னு நினைக்காத. அந்த ஜாயிண்ட் உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக ஃபிசியோதெரப்பி ரெண்டு இரு இருபது நாள் மினிமம் பண்ணணும். அந்த மேலே இருக்குது சதைக்கு சக்தி கொடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ண பிற்பாடு கூட வலி இருக்கும், ஃபிசியோதெரப்பி பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த சதைக்கு ஸ்ட்ரென்த் வரணும், இல்லைன்னா அந்த புது எலும்பு அதோட இடத்துல பிடிக்காது. அது ஆப்ரேஷன் பண்ண பிற்பாடு கூட ரெண்டு மாதம் ஆகும் ஓரளவுக்கு நார்மல் ஆகுதுக்கு, ஆறு மாதம் ஆகும் பழைய நிலைமை ஆகுதுக்கு. ஆனால் காம்ப்ளிகேஷன்ஸும் ஆகலாம், ப்ளட்டு கட்டலாம், இன்ஃபெக்ஷன் ஆகலாம். ஒரு காலும் ஒரு காலோட சைஸு டிஃப்ரென்ஸ் வரும்போது நீங்கள் வித்தியாசமாக வரும்போது நீங்கள் தாங்கி தாங்கி நடக்கும்போது நல்லா இருந்த சைடில் கூட வலி வரலாம். இது ஒன்றும் மந்திரம் கிடையாது, இம்மீடியட் ரிலீஃப் கிடையாது. இந்த மாதிரி கஷ்டம் எல்லாம் உனக்கு வரக்கூடாதுன்னா சின்ன வயசுலேருந்து வெயிட் ஏறாமல் பாரு, எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணிட்டுரி, எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இரு. இது Dr.Gita Mathai, இது என்னோட HEALTH VIBES channel. நான் பேசுறது உனக்கு பிடிச்சிட்டு இருந்தால் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திடு. இதே இங்கிலீஷில் இருக்குது. Thank you.